அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருட்டு விபச்சாரம் செய்திருந்தாலும் கூட அல்லாஹ் தாலா ஒருவனை மன்னித்தால் அவன் என்ன செய்ய முடியும்? சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். அவன் வந்து ஓரிரை கொள்கையை மேற்கொள்கின்றனா இருந்தால் மட்டுமே அன்றி இணை வைப்பவர்களாய் இருந்தால அது கிடைக்காது. இன்னைக்கானது ஷிர்குல் அக்பர்ல வந்து மூன்று வகைகள் இருக்கு. அது என்னெல்லாம் அப்படின்றத பார்க்கலாம். தௌஹீது ரூபூபியா. தௌஹீது ரூபூபியா அப்படின்றது பாத்தீங்கன்னா அல்லாஹ்வோட செயல்கள் மூலம் அவனை வந்து ஒருமைப்படுத்துறது. அதாவது அவனோட செயல்கள்ல வந்து யாருக்குமே வந்து நம்ம பங்கு கொடுக்காம இருக்கணும். ரூபூபியத்தில் ஷிர்கு அப்படி பங்கு கொடுக்கறதுக்கு வந்து ரூபூபியத்தில் ஷிர்கு அப்படின்றது. அகிலங்களோட ஆட்சி, அது நிர்வாகம், அதை படைத்தல், ஆஹ் உயிர்களுக்கு வந்து உணவளிக்கிறது போன்ற விஷயத்துல அல்லாஹ் அல்லாதவருக்கு பங்கு கொடுக்கிறது. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ரூபூபியத்தில் ஷிர்கு. ஓகேவா? இது ஒரு பாவங்கள். இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கிறிஸ்துவர்களோட திருத்துவ கோட்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா மரணித்த பின்பு ஆவிகள் எல்லாம் செயல்பட்டு கஷ்டங்களை அகற்றும், தேவைகளை நிறைவேற்றும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? சோ அதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்படி பண்றதுமே வந்து என்னது, இணை வைக்கிறது அப்படின்றதான் சொல்றாங்க. இப்ப இன்னொரு நம்ம இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த சுபஹான மௌலுது ஓதுறதுனால என்ன பண்ணுவாங்களா, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஆவி வருது அப்படின்றதெல்லாம் நினைக்கிறாங்க இல்லையா? சோ வந்து முஹைதீன் மௌலுது ஓதுறதுனால அவங்களோட ஆவி வருது அப்படின்ற நம்பிக்கைகள்லாம் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரூபூபியத்தில் ஷிர்கு அப்படின்றதுதான் ஆகும். அஹ்லு சுன்னாவுடைய நம்பிக்கை பாத்தீங்கன்னா இறந்தவர்களோட ரூஹு வந்து அல்லாஹுவோட பிடியில இருக்கு. அவர் நல்லடியாராக இருந்து கபூர்ல வந்து இந்த நற்செய்தியை வந்து குடும்பத்தினரம் கூற அனுமதி கேட்டால் அதற்கு கூட அனுமதி கிடையாது. அங்க என்னதான் நம்ம பர்மிஷன் கேட்டாலும் அங்க எல்லாமே வேலை எதுவுமே நடக்காது. மரணித்துக்கு பின்பு என்ன பண்ணுவாங்க, நீங்க புது மாப்பிள்ளையை போல உறங்குங்கள் அப்படின்னு தான் நம்மளுக்கு கூறப்படும். ஸோ வந்து இந்த மாதிரி ஆவிகள் வருது, அதெல்லாம் வந்து நம்புறது தப்பு. ஆவிகள் வந்து நம்மளுக்கு வந்து நல்லது செய்யும், பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கும் அப்படின்றது எல்லாமே நம் தப்பு. அடுத்து நட்சத்திரங்களை கொண்டு மழை பெய்யும் அப்படின்றது நம்புறது. ஓகேவா? இது எல்லாமே வந்தீங்கன்னா ஷிர்கு தான். ஆஹ் நட்சத்திரங்களை கொண்டு மழை பெய்யும் அப்படின்றது மாதிரி எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இன்னென்ன பேர் வச்சுலாம் அந்தந்த நட்சத்திரங்களை வந்து இன்னென்ன பேர் வச்சு வந்து ஆஹ் இந்த நட்சத்திரத்தால மழை பெய்யும், அந்த நட்சத்திரத்தால மழை பெய்யும் அப்படின்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுவுமே என்னன்னா ஷிர்கு தான், ஆஹ் பாவங்கள் அப்படின்றதா சொல்லப்படுது. அல்லாஹு தாலா என்னுடைய அடியார்களில் என்னை நம்பக்கூடியவர்களும் உள்ளனர், என்னை மறக்கக்கூடியவர்களும் உள்ளனர். அல்லாஹுவின் தயவாலும் அவனது கருணையாலும் தான் நமக்கு மழை பொழிந்தது என்று கூறியவர்கள் என்னை நம்பி நட்சத்திரத்தை மறுத்தவர்கள் ஆவார்கள். இன்னென்ன நட்சத்திரங்களில் தான் எங்களுக்கு மழை பொய்தது என்று கூறுபவர்களும் என்னை மறுத்து நட்சத்திரத்தை நம்பியவர்கள் ஆவர் என்று அல்லாஹு தாலா சொன்னான் என்று அல்லாஹ் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்மளுக்கு அறிவிக்கிறாங்க. அடுத்து தௌஹீதுல வந்து ரெண்டாவது ஒரு பெரிய ஷிர்கு அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, தௌஹீதுல் அஸ்மா வஸ் சிஃபாத் அப்படின்றது அல்லாஹுவினாலும் அல்லாஹுடைய தூதராலும் குரானிலும் ஹதீஸ்லையும் அல்லாஹுடைய பேர்கள் என்ன, பண்புகள் பற்றி எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்படியே நம்ம வந்து நம்பணும். அது பத்தி இல்லாம இதெல்லாமே உண்மையா, அல்லாஹ்வுக்கு வந்து கை இருக்கா, அவனுக்கு வந்து கண் இருக்கா, அவனால பார்க்க முடியுமா, அவன் கேட்க முடியுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஆராய ஆரம்பிச்சோம்னா அது எல்லாமே பெரிய ஷிர்கு தான். அல்லாஹுடைய பேர்கள்ல வந்து பண்புகளை அல்லாஹ்வுக்கு நிகராக யாருக்காவது பங்கு கொடுக்கிறோம், இல்ல அவனுடைய படைப்புகளோட பண்புகளை கொண்டு அவனுடைய பேருக்கு நம்ம வந்து பண்பு பங்கு கொடுக்கிறோம் அப்படின்னா இது எல்லாமே ஒரு ஷிர்கு தான். மறைவான அறிவு வந்து யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்வுக்கு மட்டுமே உள்ளது. நபிமார்கள் நல்லடியார்களுக்கு மறைவான அறிவு இருப்பதாக கூறுவது என்னது? மிகப்பெரிய தவறு. அல்லாஹ் அறிவித்ததை தவிர வேற எதுவுமே வந்து அவங்களுக்குமே தெரியாது. நல்லடியார்களாய் இருந்தாலும் சரி, நபிமார்களாய் இருந்தாலும் சரி, ரசூல்மார்களாய் இருந்தாலும் சரி. ஓகேவா? இது தௌஹீதுல வந்து அஸ்மாவுல் வசிஃபாத்தில் ஏற்படக்கூடிய ஷிர்கு ஆகும். இந்த பெரிய ஷிர்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோ இப்ப ஜோதிடம் பாக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மறைவான அறிவு இருப்பது அப்படின்றதெல்லாம் நம்புறது. ஜோதிடர்களால ஜின்கள் மற்றும் ஷைத்தான்களை உதவியை கொண்டு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும்தான் அறிய முடியும். ஓகேவா? ஆனா ஜோதிடர்களுக்கு வந்து மறைவான அறிவு இருக்கு அப்படின்றதுனால மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நம்பிக்கொண்டு அவங்கள்ட்ட போய் சென்று இந்த குறி கேட்கறது, ஜாதகம் பாக்குறது, ஜோசியம் பாக்குறது, இதுல எல்லாமே ஈடுபடுறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா தௌஹீதுல் அஸ்மா வசிஃபாத்துல ஏற்படக்கூடிய ஷிர்கு தான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு என்ன கூறியிருக்காங்க, வானவர்கள் வந்து மேகத்துல இறங்கி விண்ணில் தீர்மானிக்கப்பட்ட வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்களாமா. ஷைத்தான்கள் வந்து அது திருட்டுத்தனமா ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டு ஜோதிடர்களுக்கு போய் அதை வந்து அதை உள்ள ஒரு மைனூட்டான விஷயங்களை போய் சொல்லிட்டு வருவாங்க. சோ ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அந்த உண்மையை வந்து ஒரு நூறு பொய்களை வந்து தன்னோட தரப்புல இருந்து அஹ் கோர்வையா கோர்த்து வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஆஹ் இப்படின்னு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட துணைவியரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அறிவிக்கிறாங்க. ஓகே, அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல பண்புகளை கொண்டு அல்லாஹுவை வர்ணிப்பது வந்து தௌஹீதுல் அஸ்மா வசிஃபாத்தில் ஏற்படக்கூடிய ஷிர்கு. உதாரணமா பாத்தீங்கன்னா, மனிதனுக்கு வந்து மறதி இருக்கு, அல்லாஹுக்கு மறதி உள்ளது அப்படின்றத கூறுறது. நம்மளோட வந்து அல்லாஹு தஆலா வந்து என்ன பண்ணிக்கிறது, கற்பனை பண்ணிக்கிறது, நம்ம கூட வந்து அல்லாஹ் வந்து இணைச்சு பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு ஷிர்கான காரியங்கள் தான். அல்லாஹ்வுடைய சில பேர்களை வந்து மனிதர்களுக்கு வைக்கலாம். ஆஹ் உதாரணமா பாத்தீங்கன்னா குரான்ல வந்து Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ரஹீம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். ஆகவே இது போன்ற பெயர்களை மனிதருக்கு வைப்பதிலோ அவர்களை அந்த பெயர்களை கொண்டு அழைப்பதிலோ தவறு ஏதும் கிடையாது. சில பெயர்கள் வந்து என்னது, அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. அல்லாஹ்வுக்கு மட்டுமே உள்ள பெயரை வந்து வேண்டுமென்றே ஒருவருக்கு வைச்சு அந்த பெயரை கொண்டு அவரை கூப்பிடுறதுன்றது அஸ்மாவுல் வசிஃபாத்துல ஏற்படக்கூடிய ஒரு மிக மிகப்பெரிய ஷிர்கு ஆகும்.
கவனமின்றி அந்த பெயரை கொண்டு அழைத்தால் வந்து அது பாகம் பாவமாகும். அந்த பெயர்களை வந்து அப்து என்கிற வார்த்தைகளோட சேர்த்து தான் கூப்பிடணும். ஓகேவா? அப்துர் ரஹ்மான் அப்படின்றது ரஹ்மானின் அடிமை. அந்த மாதிரி வந்து அப்துர் அப்படின்ற பேரை கொண்டுதான் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பான முறையில ஆஹ் மக்க பிள்ளைகளுக்கு வந்து பேர் வச்சு கூப்பிடணும். மூணாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா தௌஹீதுல் ஊலூஹியாவில் ஏற்படக்கூடிய ஷிர்க். ஓகேவா? அல்லாஹு அல்லாஹு அல்லாதவருக்கு வணங்கப்பட தகுதியானவன் அப்படின்றத நம்புறது. ஓகே, இப்ப அல்லாஹுவை தவிர்த்து ஆஹ் நம்ம வந்து என்ன பண்றது, அல்லாஹுவ அல்லாதவர்களை வந்து வணங்கப்பட அவங்களும் தகுதியானவங்க தான், அவங்களுக்கும் எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம நம்புறது. வணக்கங்கள்ல ஏதாவது ஒன்றை வந்து அல்லாஹுடைய அல்லா ஆஹ் அல்லாஹுவை இல்லாம வேற ஒரு சிலைகளுக்கோ கற்களுக்கோ இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்றது, இதெல்லாமே நம்மளோட பேச்சை கேட்கும், நம்மளோட துவாவை கேட்கும், துவாவை அங்கீகரிக்கும் அப்படின்றதெல்லாம் நம்புறது. தௌஹீதுல் ஊலூஹியாவுல ஏற்படக்கூடிய ஷிர்கு வந்து மூன்று வகைப்படும். ஷேக் ஜிப்ரீன் கூறுற ஒரு வரைவிலக்கணம் பாத்தீங்கன்னா, அல்லாஹ் அல்லாதவர்களும் வணங்கப்பட தகுதியானவர்கள் என்று நம்புவது அல்லது வணக்கங்களில் ஏதாவது ஒன்றை அல்லாஹ் அல்லாதவருக்கு செய்வது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா என்னது, தௌஹீதுல் ஊலூஹியாவுல ஏற்படக்கூடிய ஷிர்கு. அல்லாஹ் சுபஹான தஆலா உங்களுக்கும் எனக்கும் இந்த ஷிர்கிலிருந்து மிகப்பெரிய பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் தரட்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மளுக்கு குரான்ல என்ன கூறியிருக்கானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு சொல்லி காட்டி தந்த சுன்னத்தான வழிமுறைகளையும் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தந்தருள்வானாக இன்ஷா அல்லாஹ். ஆமீன். இதே போல நிறைய மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு நம்மளோட அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம அகாடமியில முஅல்லமா முபல்லிகா ஆலிமாவோட கோர்ஸ் அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்காங்க. குரானை வந்து தஜ்வீதோட முறைப்படி கற்று அதை நீங்களும் பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட அகாடமியை கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.